ஜீ தமிழில் Saregamapa senior season five உடைய டைட்டில் வின்னர் sushanthika அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சூப்பரான போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு அந்த டைட்டில் வின்னர் அவார்டு அண்ட் அந்த ஒரு கார்டுன்னு சொல்லி எல்லாத்தையுமே வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னமும் வந்து சரியான வார்த்தையை வந்து நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு ஒரு ஓவர்வெல்மிங்கான ஒரு கிராட்டிடியூடோடு நான் வந்து இருக்கேன். நான் என்னுடைய மனசில் இருந்த ஒரு சின்ன ட்ரீமை இது வந்துலாம் வந்து ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஒரு மொமெண்ட் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, Saregamapa சீசன் ஃபைவ் வந்து டைட்டில் மட்டும் எனக்கு கொடுக்கல, அது வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி, ஒரு பர்பஸ், ஒரு லைஃப் டைம் ஆஃப் மெமரிஸ்னு எல்லாமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நான் வந்து மதிக்கிறேன் ஜட்ஜஸ் எல்லாரையும். அண்ட் லாவண்யா மேம், மென்டரான லாவண்யா மேம்க்கு வந்து ரொம்பவே thank பண்ணியிருக்காங்க. என்டையர் ஜி டீமுக்கு வந்து thank பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலிக்கு அண்ட் ஒவ்வொரு பியூட்டிஃபுல் சோல் அவங்கள நம்பி ஓட் போட்டவங்களுக்குன்னு எல்லாருக்குமே வந்து thank பண்ணி இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜேர்னியை வந்து என்னால் மறக்கவே முடியாது. என்னுடைய வெற்றி வந்து என்னுடைய வெற்றி மட்டும் இல்லை, எல்லாரோடைய வெற்றியும், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரோடைய வெற்றியும் அண்ட் என்னுடைய கனவை வந்து நினைவாக்கிய எல்லாருக்குமே இந்த வெற்றி போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு Subhashini singer ma'am and Siva அண்ணா, முத்துக்குமார் சார்னு எல்லாருக்குமே வந்து thank பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூ இயர் வந்து ரொம்பவே நான் கிராட்டிடியூடோடு நான் வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அழகாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.